அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral I A S Academy, Karaikudi. இந்த வீடியோல நம்ம முக்கியமா என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு அப்படிங்கிறது அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் அப்படிங்கிறதுல நம்ம டிசம்பர் இருபதாம் தேதி அப்படிங்கிறது நடைபெற இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு கல்லூரி உதவி பேராசிரியர்கள் அப்படிங்கிறது நியமிக்கப்பட இருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்வுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது ஆல்ரெடி ஸோ வெளியாயிடுச்சு. இதற்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டென் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ நேற்றைய முக்கியமாக ஒரு கூடுதல் செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கெஸ்ட் லெக்சர் அப்படிங்கிறது ஒர்க் பண்ணக்கூடியவங்க அல்லது கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அப்படிங்கிறவங்க, ஸோ அவங்களுக்கு உண்டான அந்த மதிப்பெண் பட்டி சாரி அவங்களுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதுக்கு மார்க் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதற்காக அதை பதிவேற்றம் செய்வதற்காக டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸோ நவம்பர் முப்பது வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு கண்டிப்பாக நவம்பர் டென் அப்படிங்கிறது லாஸ்ட் டேட்டாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்ஸ் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதுக்காக ஒரு பதினைந்து மதிப்பெண்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுறதுக்காக அதை வந்து பதிவேற்றம் செய்வதற்கான ஸோ டேட் வந்து நவம்பர் முப்பது அப்படிங்கிறது வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு செய்தி. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிட்டு இருந்தாங்க, ஸோ ஓல்டு சிலபஸா ஆர் நியூ சிலபஸா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஓல்டு சிலபஸ் அப்படிங்கிறதுல நம்ம எப்படி இருந்ததுன்னா, தமிழ் அப்படிங்கிறதுல இருந்து இருபத்தி ஐந்து கேள்விகள், ஜிகே அப்படிங்கிறதுல இருந்து இருபத்தி ஐந்து கேள்விகள், அதுக்கப்புறம் கால செஷன் அப்படிங்கிறதுல வந்து நம்ம சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதே போல மதியம் வேலையில அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா போத் நம்முடைய சப்ஜெக்ட் மட்டும் அப்படிங்கிறது வந்து எம்சிக்யூ அண்ட் டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ பழையது வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி மார்க்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா? ஸோ டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிறது நம்ம சப்ஜெக்ட்லேயே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ சிலபஸ் அப்படிங்கிறது தமிழ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பிஜிடிஆர்பி எழுதுனாங்க இல்லையா, அதே போல முப்பது கேள்விகள் அப்படிங்கிறது கேட்பாங்க. அதுல இருந்து பன்னிரெண்டு கேள்விகளுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து சரியான பதில் அப்படிங்கிறது கொடுத்துருக்கணும். மொத்தம் ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறதுக்கு ஸோ கேள்விகள் அப்படிங்கிறது கேட்கப்படும். அதுல முப்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது கம்பல்சரி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஒன்லி தான். ஸோ எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது தான் தமிழ் அப்படிங்கிறது இருக்கு. இது காலையில நடைபெறக்கூடிய தேர்வு அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் காலையில வந்து பாத்தீங்கன்னா நூறு கேள்விகள் அப்படிங்கிறது ரெலவெண்ட் சப்ஜெக்ட் அவரவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நூறு கேள்விகள் அப்படிங்கிறது எம்சிக்யூ. ஸோ டோட்டலாவே நூறு கேள்விகள் அப்படிங்கிறது நூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலாவே நமக்கு எம்சிக்யூ அவரவர் சப்ஜெக்ட்ல இருந்து தான் கேட்கறாங்க அப்படிங்கிறது. ஸோ ஆஃப்டர்நூன் அப்படிங்கிறதாங்க முக்கியமான தேர்வு. இதுதான் டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போகுது. ஏன் நான் டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த ஸோ நான் ப்ரெஷரைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸோ இது வந்து அப்ளை பண்றவங்க எல்லாருமே பிஹெச்டி முடிச்சவங்களா இருப்பாங்க. மேக்சிமம் வந்து செட்டு நெட்டு பாஸ் பண்ணி வச்சிருக்கவங்களா தான் இருப்பாங்க. இந்த உதவி பேராசிரியர் தேர்வு அப்படிங்கிறதுக்கு அப்ளை பண்றவங்க ஸோ எல்லாருமே டாக்டரேட் பண்ணவங்க, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா செட் எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணியிருப்பாங்க, நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அப்ப அவரவர் சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க இல்லைங்களா?
ஆனால் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறது ஆஃப்டர்நூன் செஷன்ல எழுதக்கூடிய ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் எழுதணும். அந்த ஒரு கேள்வி அப்படிங்கிறதுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இது முழுக்க முழுக்க டிஸ்கிரிப்டிவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால. ஸோ காலையில டிஸ்கிரிப்டிவே கிடையாது, ஒன்லி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். அவரவர் சப்ஜெக்ட்ல இருந்து நூறு கேள்விகள் அப்படிங்கிறது எம்சிக்யூ தான், நூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறதுக்கு. இது போக நமக்கு மதியத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது அப்படிங்கிற மாதிரி மதிப்பெண்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்டிவ் எழுதணும். அது எங்க இருந்து சார் கேட்கப்படுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து கேட்கப்படுதுங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது அஞ்சு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாடங்கள்ல இருந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. முதல்ல வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறதுல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிறது, தமிழ்நாடு ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. தென் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்கனாமிக்ஸ், இந்தியன் எக்கானமி, இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, ஸோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. தென் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது, நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த ஐந்து அப்படிங்கிற பாடத்துல இருந்து. ஸோ நமக்கு ஒரு கேள்வி மட்டும்தான் நீங்க எழுதணும், ஃபுல் மதிப்பெண் அப்படிங்கிறது. ஸோ ஐம்பது மதிப்பெண்களுக்கு நீங்க ஒரே ஒரு மொத்தம் முந்நூறு வார்த்தைகளுக்கு மிகாமல் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப கவனிக்கத்தக்கது. எல்லாருமே காலையில வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது கேள்வி, நூறு கேள்விகள் அப்படிங்கிறதுல எழுபத்தஞ்சு எண்பது கேள்விகள் வரைக்கும் ஸோ நார்மலா இருக்கிறவங்களே சப்ஜெக்ட் ஓரளவுக்கு இருக்கிறவங்களே அடிச்சு கொண்டு வந்துருவாங்க. ஆனா ஆஃப்டர்நூன் செஷன் அப்படிங்கிறது என்டையர்லி டிஃபரெண்ட்டுங்க. இது வந்து இந்த யூபிஎஸ்சியில் or T N P S C group one group டூல இந்த மாதிரி இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அந்த சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், எக்கனாமிக்ஸ், தமிழ்நாடு அப்படிங்கிறது இலக்கிய வரலாறு, தமிழ்நாடு பற்றிய முக்கியமான தகவல்கள் அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அறிவியல் தொழில்நுட்பம், கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் அதிகபட்சமா ஐம்பது நாட்களுக்கு மே ஐம்பது நாட்களுக்கும் குறைவாக தான் இருக்கு. ஏன்னா இன்னும் டிசம்பர் இருபதாம் தேதி எக்ஸாம் அப்படிங்கிற போது நவம்பர் முழுக்க ஒரு முப்பது நாள் இருக்கு, டிசம்பர்ல ஒரு இருபது நாள், ஐம்பது நாட்கள், அவ்வளவுதான். இப்ப அக்டோபர் இருபத்தி ஒன்பது அப்படிங்கறத ரீச் பண்ணிக்கிட்டா முடிய போகுது, இந்த மாதம் முடிய போகுது. ஸோ அதிகபட்சம் நமக்கு ஐம்பது நாட்கள் இருக்கு. இந்த ஐம்பது நாட்கள் அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவுல நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது இந்த ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது. ஸோ நிறைய எழுத்து பயிற்சி இருக்கணும். ஸோ ஆஃப்டர்நூன் செஷன்ல ஸோ நம்ம எந்த கேள்வி எடுக்க போறோம், அந்த அந்த கேள்விகளுக்கு உண்டான ரெலவெண்ட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேட்டர்ஸ் என்னென்ன இருக்கு. ஏன்னா வந்து முந்நூறு வார்த்தைகளுக்கு மிகாம ஒரே ஒரு கேள்வி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிற போது இது கட்டுரை வடிவில அப்படிங்கிற மாதிரி எழுத வேண்டிய கேள்வியா இருக்கிறதுனால ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கணும், அதே மாதிரி கண்டென்ட் சென்டர்ல எழுத வேண்டிய அந்த கண்டென்ட் எப்படி இருக்கணும், தென் கன்க்ளூஷன் எப்படி இருக்கணும், அதே மாதிரி கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது முக்கியமான அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது it should be highlighted அப்படிங்கிறது. ஏன்னா பெண்ணு வந்து ஒரே ஒரு பெண் தான் யூஸ் பண்ணணும், சிங்கிள் பென் தான் யூஸ் பண்ணணும். அப்போ முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம், ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கா நீங்க கொடுக்கும்போது அதை தவறு பண்ணிடக்கூடாது. ஸோ சரியான பதில்கள் அப்படிங்கிறது கொடுக்கணும். ஏன்னா ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. ஸோ காலையில பொறுத்தவரை நீங்க நூறு கேள்விகள் அப்படிங்கிறது நூத்தி ஐம்பது மதிப்பெண்கள், each question carries one and half marks அப்படிங்கிறது அவரவர் சப்ஜெக்ட் அப்படிங்கிற போது நீங்க ஸோ இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு காமர்ஸ் அப்படின்னு இருக்குன்னா அதுல பத்து யூனிட் கொடுக்குறாங்கன்னா பத்து யூனிட்டுமே ஒரு யூனிட்டுக்கு ஸோ பத்து கேள்விகள் அப்படிங்கிற மாதிரி கம்பல்சரி வந்து டினாமினேஷன் கொடுத்து வெயிட்டேஜ் கொடுத்து கேட்டுருவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் அப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், நெட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிற கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணணும், அல்லது வே இது வேறு மாநிலங்களில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு அவர் அவர் சப்ஜெக்ட்ல எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து ஸோ நம்ம வந்து நிறைய அந்த மாதிரி இருக்கக்கூடிய பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் ஸோ ஒருவர் எண்பது கேள்விகளுக்கு மேலே வந்து பதில் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒன்று. ஸோ ஆஃப்டர்நூன் செஷன்ல நீங்கள் நிறைய எழுதி பார்க்கணும். ஸோ இந்தியன் கான்ஸ்டிடியூஷனாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய எக்கனாமி ஓரியன்டு, ஸோ ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இஷ்யூஸ், நேஷனல் இஷ்யூஸ் இருக்குது, இல்லை அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது, அல்லது விமன் எம்பவர்மெண்ட் இருக்குது, அல்லது சோசியல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய எத்திக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, என்விரான்மெண்டல் அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, அல்லது வார் அப்படிங்கிறது அமங் த நேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, ஆர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சயின்ஸோட நம்ம இருக்கக்கூடிய அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் சயின்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது போல ஸோ நம்ம நிறைய டாபிக்ஸ் எடுத்து ஸோ ஒரு குரூப் ஒன்ல, ஒரு குரூப் டூல, ஒரு யூபிஎஸ்சியில் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க அதை நிறைய எழுதி பார்க்கணும். ஸோ குறைஞ்சபட்சம் முந்நூறு வார்த்தைகள் அப்படிங்கிற போது ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிற போது நீங்க ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பக்கங்கள் அப்படிங்கிறதாவது எழுதி பார்க்கணும். ஏன்னா ஒரு பக்கம் ஒரு ஒரு மணி நேரம் நமக்கு கொடுக்குறாங்க டைம். இப்போ அறுபது நிமிஷம் அப்படிங்கிற போது ஸோ அதை வந்து நீங்க ஐம்பது மதிப்பெண்கள் எழுதணும் அப்படிங்கிற போது ஒரு கேள்விக்கு ஒரு கேள்வி தான் நம்ம தேர்ந்தெடுக்க போறோம். அதுக்கு வந்து ஒரு ஐம்பது அப்படிங்கிற மாதிரி நம்ம மதிப்பெண்கள் இருக்கிறதுனால ஒரு பத்து பக்கங்களாவது நம்ம எழுதி பார்க்கணும். அது நிறைய எழுத்து ப்ராக்டிஸ் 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 இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் முழு மதிப்பெண் பெற முடியும். ஸோ மொத்தம் இரநூத்தி முப்பது அப்படிங்கிறது மதிப்பெண் கொடுக்கப்படுது. ஸோ காலையில நூறு கேள்விக்கு நூத்தி ஐம்பது அப்படிங்கிறது அவரவர் சப்ஜெக்ட். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு கேள்வி தான் எழுதணும், கட்டுரை வடிவில் எழுதணும். அதுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. அது முழுக்க முழுக்க ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிற நான் சொன்ன அந்த சப்ஜெக்ட்ஸ்ல இருந்து தான் இருக்கு. அது போக வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து மதிப்பெண்கள் அப்படிங்கிறது எதற்கு கொடுக்கப்படுதுன்னா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. ஸோ டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க அது வந்து பதினஞ்சு மதிப்பெண்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ அப்படிங்கிறதுக்கு பதினஞ்சு மதிப்பெண்கள் கொடுக்கப்படுகிறது. ஸோ டோட்டலாக இரநூத்தி முப்பது மதிப்பெண்கள் அப்படிங்கிறது இருக்கு. அது போக உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதுவும் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியதுதான். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்தளவில் ஸோ மொத்தம் முப்பது கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஐம்பது மதிப்பெண்களுக்காக வைக்கப்படுது. ஸோ முப்பது கேள்விகளுக்கு பன்னிரெண்டு கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஸோ கூடுதலான செய்தி. ஸோ நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி பிரத்யேகமாக இந்த கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வுக்காக தமிழ், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் அப்படிங்கிறது afternoon session sorry afternoon session அப்படிங்கிறதுக்கும் ஸோ கன்சர்ன் சப்ஜெக்டை பொறுத்தளவில் commerce, economics, history, Tamil, computer science, English. So இந்த பாடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸோ எம்சிக்யூ அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு யூனிட்டுக்கு அப்படிங்கிறது ஒரு ஐநூறு கேள்விகளாவது ரெடி பண்ணி அந்த மாதிரி நம்ம ஸோ கொடுத்துட்டு இருக்கோம். Both Tamil medium and English medium அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது எவ்ரிடே எவ்ரிடே அப்படிங்கிறது டென் ஓ கிளாக்ல இருந்து டென் தேர்ட்டி வரைக்கும் அப்படிங்கிறது கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரெகுலராக நம்ம டிஸ்கஸ் பண்றோம். ஸோ அது வந்து யூடியூப்ல ஏற்றப்படுகிறது, ஃபேஸ்புக்லேயும் லைவ்ல வருது. ஸோ அதுக்கு அதுக்கு பிரத்யேகமாக வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டிங் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது நிறைய நம்ம கொடுக்குறோம். ஸோ நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எட்டு வேகன்சிஸ் அப்படிங்கிறது டிசம்பர் இருபதாம் தேதி நடைபெறக்கூடிய தேர்வு அப்படிங்கிறது ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல தேர்வாக அமையணும். ஸோ உதவி பேராசிரியர் ஆகணும் அப்படிங்கிற ஸோ ஒரு கனவோடு, ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு லட்சியத்தோடு அப்படிங்கிறது பயணிக்கிறவர்கள். ஸோ இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி அமையும் அப்படிங்கிறத ஸோ நம்மளோட தென்றல் ஐஏஎஸ் அகாடமி சார்பாக அட்வான்ஸ் அப்படிங்கிறத விசஸ் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த பதிவு முடிஞ்ச உடனே பத்து மணிக்கு அப்படிங்கிறது நம்முடைய கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற கிளாஸ் அப்படிங்கிறது. இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ஒன்லி கரண்ட் அஃபேர்ஸாக இருக்காது, பேப்பர் ரீடிங்காக இருக்காது. ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு எப்படி மெனக்கடுறோம், அதுல என்னென்ன கூடுதல் சப்ஜெக்ட் ஓரியன்டா, அதுல history, geography, polity, economics, I N M, science, even Tamil or any other relevant relevant matters அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிற கூடுதல் தகவல்கள் அப்படிங்கிறது நம்ம இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வுக்கான ஒரு பதிவு தான். ஸோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஸோ இதுல பயன்பெறுபவர்கள் அப்படிங்கிறது இதை நல்லா பயன்படுத்திக்கிடுங்க. ஸோ எனக்கு இல்லை அப்படின்னா கூட ஸோ இதை மற்றவர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அந்த பூமிக்கு நம்ம உப்பா இருக்கணும், இந்த உலகத்திற்கு நம்ம வெளிச்சமாக இருக்கணும். ஸோ பிறருக்கு பயன்பட வாழ்தல் அப்படிங்கிறது தான் ஸோ வாழ்வினுடைய முழுமையான அர்த்தம் அப்படிங்கிறது இருக்கும். So thank you so much, have a nice day.